om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் எனக்கு பிடிச்சது என்னன்னு நீ தொட்டது சரிதான். இங்கு சந்தனமும் பஞ்சாமிர்தமும் திருநீரும் இருந்தாலும் நீ தொட்டதுதான் எனக்கு மிகவும் விருப்பமான விஷயம். ஏன்னா திருநீறு என்பது மனசை சுத்தப்படுத்தி உள்ளத்தை வெள்ளையாக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. எதிர்மறை ஆற்றலை உனக்குள்ளிருந்து விலக்கி வச்சு எதிரிகளை உன்னிடமிருந்து அழித்து உனக்கான நல்லதை தரக்கூடியது திருநீரு. பஞ்சாமிர்தம் என்பது இன்பம் துன்பம் கலந்த உன் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களையும் பிணைத்து எல்லா மகிழ்ச்சியையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து உன் வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவதற்காக நான் உன் கண்கள்ல காட்டினேன். சந்தனம் என்பது கூட உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்கும் மங்களகரமான நல்ல விஷயங்களையும் விசேஷங்களையும் உன் வாழ்க்கையில நிகழ்த்துவதற்காக தான் கொடுத்தேன். சந்தனமும் பஞ்சாமிர்தமும் திருநீரும் இது எல்லாமே சேர்ந்துதான் இப்போ உன் வாழ்க்கையில உனக்கு பிடிச்சதை நடத்தி கொடுக்க போகுது. ஆமியன் செல்வமே, இது மூன்றுமே எனக்கு பிடித்ததாக இருந்தாலும் உனக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் நானும் பிடித்தவனாக இருக்கிறேன். நிச்சயமா இனி உன் வாழ்க்கை இனிப்பானதா, சந்தோஷமானதா, மங்களகரமானதா, மகிழ்ச்சியை தரக்கூடியதாக மாறப்போகுது. நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் இப்போது உன் கைகள்ல நான் தரப்போறேன். உன் வாழ்க்கையே இப்போது வெற்றிகரமானதா, உயர்வானதாக மாறப்போகுது. வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா நல்ல நண்பர்கள் கூட இருக்கிறது அவசியம்தான். ஆனா வாழ்க்கை முழுவதுமே நீ வெற்றி பெற்று ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னா உன் கூட ஒரு எதிரியாவது இருக்க வேண்டும் தெரியுமா? நண்பர்கள் மட்டுமே கூட இருந்தா அவங்க நல்லதை மட்டுமே சொல்லுவாங்க, நல்லதை மட்டுமே செய்வாங்க. ஒரு முறை ஜெயிச்சிட்டீனா நீனும் சரி போதும்னு ஓய்வெடுக்க உக்காந்துருவ. ஆனா எதிரி உன் கண்ணு முன்னால உன் கூடவே இருக்கும்போது இவன் முன்னால நம்ம தோத்துறக்கூடாதுன்ற எண்ணத்தோட ஒவ்வொரு முறையும் மீண்டும் மீண்டும் அவன் கூட போட்டி போட்டு அவன் கண்ணு முன்னால ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுன்ற எண்ணமும் உத்வேகமும் உனக்குள்ள இருக்கும். அப்படிதான் உன் வாழ்க்கை முழுவதும் நீ ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு எதிரியை உன் கண்ணு முன்னால நான் விட்டு வச்சிருக்கேன். அவங்க உன்னை எதிரியா நினைக்கிறாங்களோ எப்படி நினைக்கிறாங்களோ, ஆனா நீ எப்போதும் யார் முன்பாகவும் தோற்று போகவோ தலை குனிந்து நிற்கவோ கூடாது. எப்போதும் எல்லா விஷயங்களையும் சரியா செஞ்சு சிறப்பா செஞ்சு சாதிச்சு காட்டி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்துல பல பேரை சில காலம் ஏமாத்தலாம், சில பேரை பல காலம் ஏமாத்தலாம். ஆனா எப்போதும் எல்லாரையுமே ஏமாத்திக்கிட்டு இருக்க முடியாது தானே. அந்த வகையில தான் உன்னை ஏமாற்றிய சில பேரையும், உனக்கு கெடுதல் செய்த சில பேரையும், உனக்கு பின்னால பேசின சில பேரையும் இப்போ நீ கண்டுபிடிச்சிட்ட. யார் எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கு தெரிந்து விட்டது தானே.
இனிமே பாரு, உன்னை தப்பா பேசினவங்களுக்கும் தவறா நினைச்சவங்களுக்கும் நீ வார்த்தையில பதில் சொல்லாத, வாழ்க்கையின் மூலமாக பதில் சொல். கூடிய சீக்கிரம் நீ நல்ல நிலைமைக்கு வருவ. உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்து நடந்து போவார்கள் என் செல்வமே. நடந்த விஷயங்களையெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்பட்டதே போதும். இப்போது நான் உனக்கு கொடுக்க போகிற இன்பங்களை அனுபவிக்க தயாராகு. இனி வரக்கூடிய காலமெல்லாம் உனக்கு வசந்த காலமாக இருக்க போகுது. உன்னுடைய எல்லா இன்னல்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கு மனமகிழ்ச்சியை நான் தரப்போறேன். நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி இனி உன் வாழ்க்கையே அழகானதாக மாறும். நீயும் புன்னகை புரிகிற முகத்தோட சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போற. உனக்கு எப்போது எந்த உதவி தேவைப்பட்டாலும் சரியான நேரத்துல ஏதாவது ஒரு ரூபத்துல நான் வந்து அதை உனக்கு செய்து கொடுப்பேன் என் செல்வமே. ஏன் தெரியுமா? நீ என் மீது கொண்ட அளவற்ற பக்தியும் மற்றவர்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக நீ பிரார்த்தனை செய்வதும் எனக்கு தானே தெரியும். நீ எந்த அளவுக்கு உனக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறியோ அதே போல எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாருடைய கஷ்டங்களையும் போக்குங்கன்னு என்கிட்ட பிரார்த்தனை செய்கிறாய். இந்த நல்ல மனசு உனக்குள்ள இருக்கும்போது உன் வாழ்க்கை எப்படி நன்றாக இல்லாமல் போகும்? நிச்சயமா உன் வாழ்க்கையை முன்னையும் அழகாக மாற்றுவேன். எல்லா வெற்றிகளையும் இப்போது நீ பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கி நீ காத்திருந்ததற்கான பலனை நான் உனக்கு கொடுக்க போறேன். உன்னை யாருக்கு எப்படி நிரூபிக்க வேண்டும் என நீ யோசிக்கவே வேண்டாம். நீ யாரு, எப்படிப்பட்டவள் என்பது எனக்கு தானே தெரியும். உன்னை நான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். உன் வாழ்க்கை முழுவதும் இதுவரை நடந்த விஷயங்களும் இப்போது நடக்கும் விஷயங்களும் இனி நடக்கப் போகும் விஷயமும் கூட நான் அறிவேன் என் செல்வமே. உன் மனசுல ஓடிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு எண்ணங்களையும் நீ யோசிக்கிற எல்லா விஷயங்களையும் கூட எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவோ அல்லது புரிய வைக்க வேண்டிய அவசியமோ இல்லை. இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்ட. முருகா முருகான்னு உன் இறை பக்தியையும் நம்பிக்கையும் அதிகமாக்கிக்கிட்ட. அதன் காரணமாகவே உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி தரணும், நீ கேட்டதை உனக்கு செஞ்சு கொடுக்கணுன்ற எண்ணத்தோடுதான் எனக்கு விருப்பமானதை உன் கைகள்ல காட்டுனேன். கைகள்ல தொட சொல்லி கண்களிலும் காட்டிய பிறகு இனி உனக்கு பிடிச்சது நடக்காம போயிடுமா என்ன? நான் உனக்கு நடத்தி கொடுக்க போறத யாராலும் நிறுத்தவோ தடுக்கவோ முடியாது. உன் வாழ்க்கையில நிச்சயமாக இப்போது ஒரு அதிசயம் நிகழும். இனி வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கான நல்லதாக மாறப்போகுது என் செல்வமே.
வாழும் வரை காசில்லாதவன் செல்லா காசாக தான் மதிக்கப்படுவான். ஆனா வாழ்ந்து மறைந்த பிறகு காசு உள்ளவனுக்கு நெற்றி காசு கூட சொந்தமில்லைதானே. இப்போது இந்த உலகத்துல கோடி கோடியாக செல்வம் வச்சு சம்பாதிச்சுக்கிட்டு மனுஷன் வாழலாம். ஆனா செத்த பிறகு அவன் நெற்றியில் வைக்கக்கூடிய நெற்றி காசு கூட அவனுக்கு சொந்தம் கிடையாது என்பதுதானே நிதர்சனமான உண்மை. எப்போதுமே சில்லறையை கணக்கு பார்த்து செலவழிக்கக்கூடிய சிக்கனவாதியாக நீ இரு. சில்லறை தானேன்னு சொல்லி ரொம்ப சாதாரணமா செலவழிச்சினா அது உன் குடும்பத்தில் ஊதாரித்தனத்தை உறுதிப்படுத்திவிடும். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு காசு பணம் வசதி வந்தாலும் எளிமையாக வாழக்கூடிய ஆளாக நீ இரு. சிக்கனத்தையும் சந்தோஷத்தையும் வேறுபடுத்தி பார்க்க வேண்டாம் என் செல்வமே. சிக்கனமும் எளிமையும் அமைதியும் பொறுமையும் உனக்குள்ள இருந்தா உன் வாழ்க்கை தானாகவே சந்தோஷமானதாக இருக்கும். முருகனின் மீது பக்தி கொண்டுள்ளது என்பது சாதாரண காரியம் கிடையாது. ஆனா நீ ரொம்ப நாளா என் மேல பக்தியோட என் மேல முழு நம்பிக்கையோட இருக்கும்போது யாரிடமும் இல்லாத மனோதிடத்தையும் தைரியத்தையும் வெற்றிகரமான வாழ்க்கையையும் உனக்காக நான் கொடுப்பேன் என் செல்வமே. இந்த முருகப்பெருமானை குருவாக ஏத்துக்கிட்ட யாரும் அவ்வளவு சாதாரணமாக எதுக்கும் கலங்க மாட்டாங்க. யாமிருக்க பயமேங்கிறது சாதாரணமான வார்த்தை கிடையாது. நிச்சயமாக இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையவே மாற்றக்கூடியது. நீ எதுக்கும் பயப்படாத. தலை போற விஷயமா இருந்தாலும் என் அப்பன் முருகன் இருக்கும்போது எனக்கென்ன கவலைன்னு தைரியமாக எதிர்த்து நில் என் செல்வமே. அனைத்தையும் உனக்காக நான் சரி செய்றேன். உனக்கான நல்ல நேரம் பிறந்துருச்சு. நீ என்கிட்ட கேட்ட வரங்களையும் நீ எதிர்பார்க்காத அளவுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் நான் உனக்காக அமைச்சு தர்றேன். இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். தினமும் உனக்கு என் மேல பக்தி அதிகரித்து கொண்டே வரும்படி எல்லா விஷயங்களையும் நல்லதாக நான் முடிச்சு தரப்போறேன். உன்னுடைய பக்தியை பார்க்கும்போது எனக்கே சந்தோஷமாதான் இருக்கு. கூடிய சீக்கிரமே அதன் காரணமாகவே உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என் செல்வமே. இனி நடக்க போற எல்லா விஷயங்களையும் பார்த்து நீ மகிழத்தான் போகிறாய். சிரிச்சு சந்தோஷப்பட்டு எனக்கு நன்றி சொல்லத்தான் போற. அப்பா முருகா, இதுக்காக தானே நான் இத்தனை நாளா காத்திருந்தேன்னு நீ எனக்கு நன்றி கூறுவதற்கான நேரம் நெருங்கி வந்துடுச்சு. அது இதுவாகத்தான் இருக்கும் என்று இப்போது உன் மனசுக்குள்ள ஒரு விஷயம் ஓடுகிறது தானே? ஆம், அதேதான். நீ ஆசைப்பட்ட அதே விஷயத்தை தான் உனக்காக நடத்தி தரப்போறேன். மகிழ்ச்சியோட சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக பொறுத்திரு. எப்போதும் இனி நீ நிம்மதியாக வாழும்படி உன் மனசுல ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே.
மனிதன் சிரிப்பதை போல நடிக்க முடியும், ஆனா நிம்மதியா இருப்பதை போல நடிக்க முடியாது. ஏன்னா நிம்மதிங்கிறது மனசுக்குள்ள உள்ளது, மனசு தொடர்புடையது. எப்போதும் வாழ்க்கை நிம்மதியா இருக்கணும்னு நீ நினைச்சீனா மனசை அமைதியா வச்சுக்கோ. தேவையில்லாத விஷயங்களை மனசுக்குள்ள சுமக்கவோ அதை யோசிப்பதோ வேண்டாம். என்னுடைய நினைவுக்குள் வந்துவிட்ட உன்னை இனி எப்போதும் சந்தோஷமாக வைத்து பாதுகாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஒவ்வொரு நாளும் நேரத்தை வீணாக்காம வாழ்க்கையை முன்னேற்றி எடுத்து செல்வதற்கான வேலைகளை மட்டும் பாரு. நேரத்தை வீணாக்கும் போதெல்லாம் அந்த கடிகாரத்தை பார்த்துக்கோ. அதுல ஓடிக்கிட்டு இருக்கிறது வெறும் முள்ளு கிடையாது, உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு. நீ ஒரே இடத்துல நின்னுடக்கூடாது. தொடர்ந்து முன்னேறு, தொடர்ந்து முயற்சி செய். எவ்வளவு தடங்கள் வந்தாலும் மாறி மாறி வேலை செஞ்சினா நிச்சயமா உனக்கான முன்னேற்றத்தை பெறலாம் என மனதிற்குள் வைராக்கியத்தை ஏற்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் அடைய நான் உதவி செய்வேன்.